ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. இரண்டு போட்டியாளர்கள், இரண்டு எண் என்கிட்ட இருக்கு. எண் ஒன்று, எண் பதினொன்று. ஒருத்தர் வந்தா ஒருத்தர் யாருன்றது நமக்கு தெரிஞ்சிடும். இதை இப்போ யார் எடுக்க போறாங்கன்னு பார்த்துடலாம். ஐயா, ஆசிரியர் ஐயா இருக்காங்க, அவரிடமே இதை பொறுப்பை ஒப்படைக்கிறேங்க ஐயா. பதினொன்று தாருங்கள் ஐயா, நன்றி. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மாணவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றுனா ஒன்றாம் இடத்துல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிறைவா கூட வந்து நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். முதல்ல இப்போ வரப்போறது பதினொன்றாம் எண்ணிற்குரியவர். அவரினுடைய பெயர்
தளவாய்புரம்லேருந்து போ பிரசன்னா பாலாஜி, பெருந்தலைவர் காமராஜர் பதின்ம மேல்நிலைப்பள்ளி.
பிரசன்ன பாலாஜி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா. திருப்பி கேட்குற ரெண்டே பேர் தான் என்னை திருப்பி கேட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்தீங்க, இதுக்கு மேலே காக்க வைக்க நாங்கள் விருப்பப்படல. உங்களுக்கான தலைப்பு தெரிந்து போமா?
பிரசன்னா பாலாஜி, உங்களோட தலைப்பு பெருக்கத்து வேண்டும் பணிதல். வாழ்த்துக்கள்.
பணிதலாக தான் இருக்காரு, அப்படிதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை நம்ம எல்லாரையும் அப்படிதான் நினைக்கிறோம், பார்த்து எடை போடக்கூடாது.
இருக்கிறதுனால அதை பற்றி நல்லா பேசிடுவாரு போல. ஆ, போடக்கூடாது இல்லையா?
ஆமாம்
அப்போ நான் அங்கே போய் உட்காந்து அவர் எடை போட்டுட்டு வந்துடுறேன்.
ஆமாம்.
தயாரா இருங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் அவருக்கு.
வாழிய செந்தமிழ் வாழிய செந்தமிழ் வாழிய வாழியவே, வான் புகழ் கொண்ட வள்ளுவர் தந்த திருக்குறள் வாழியவே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். திருவாரூர் தேரழகு, தேன் மதுர தமிழழகு, மதுரைக்கு மீனாட்சி அழகு, என் போன்ற மாணவ கண்மணிகளுக்கு திருக்குறளே அழகு என்று கூறி பெருக்கத்து வேண்டும் பணிதல் என்ற தலைப்பிலான எனது பேச்சை தொடங்குகின்றேன். திருமால் மூன்று அடியில் அளந்த உலகத்தினை வெறும் இரண்டே அடியில் அளந்தார் ஒருவர். அவர்தான் திருவள்ளுவர். உலகின் தோன்றிய சிறந்த நூல்களை எல்லாம் நாம் பாதுகாக்கின்றோம், ஆனால் திருக்குறளோ நம்மை பாதுகாக்கின்றது. இதுதான் பிற நூல்களுக்கும் திருக்குறளுக்கும் உள்ள வேறுபாடு. அத்தகைய திருக்குறளிலே பொருட்பாலிலே மானம் என்ற அதிகாரத்திலே வருகின்ற குறள்தான் பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்ற குறளாகும். இதன் பொருள் என்னவென்றால், நிறைந்த செல்வம் உண்டான போது எவரிடத்தும் பணிவு வேண்டும். செல்வம் சுருங்கி வறுமை உண்டான போது பணியாமையாகிய உயர்வு வேண்டும். சுருக்கமா சொல்ல போனா, ஒருவன் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் பணிவுடன் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பெருக்கத்து வேண்டும் பணிதல் என்பது. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? ஒரு சாதாரண வார்டு உறுப்பினர் விரும்புகிறார் இந்தியாவின் ஜனாதிபதியே தான் தான் என்பதை போல. ஹிட்லர் மிகப்பெரிய பலசாலிதான், பணம் படைத்தவர்தான், பல நாடுகளை பிடித்தவர்தான். ஆனாலும் கூட அவரிடம் பணிவு இல்லாததால் சர்வாதிகாரி என்றே பெயர் எடுத்தார். அதனால் தான் திருவள்ளுவர் கூறினார், குன்றி நனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி நனைய செயின் என்று. அண்ணல் காந்தியடிகள் ஆங்கிலேயர்களிடமிருந்து நமது நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த வல்லமை படைத்தவராக இருந்தாலும் கூட எப்போதும் பணிபண்புடன் கனிவான மொழிகளையே பேசுவார். அதனால் தான் மகாத்மா என்ற பெயரினை பெற்றார். அதனால் தான் பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற என்று கூறினார் திருவள்ளுவர். இக்குறளின் கருத்தை நாம் அடிக்கடி மறந்து விடுவதால் தான் சாப்பாட்டில் சிறிது உப்பு குறைந்து விட்டாலும் கூட ஹே இதன் நாய் கூட தின்னாது என்று பணிவில்லாமல் கோபத்துடன் எரிந்து விடுகிறோம். பணிவு இருந்ததால் தான் புத்தரும் இயேசுவும் நபிகள் நாயகமும் காந்தியும் மனிதர்களில் புனிதர்களாக போற்றப்பட்டன. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பெரிய செல்வந்தர், ஒரு நாட்டின் பிரதமரும் கூட. அப்போது அவரது காரை வழிமறைத்து ஒருவன் கேட்கிறான், சுதந்திரம் சுதந்திரம் என்கிறீர்களே, இந்த சுதந்திரத்தால் என்ன பயன் என்று. அதற்கு நேருஜி சிரித்துக்கொண்டே பொறுமையுடன் கூறினார், ஒரு நாட்டின் பிரதமரையே வழிமறைத்து கேள்வி கேட்கிறாயே, இதுதான் சுதந்திரத்தின் பயன் என்று. நான் யாரையும் குறை சொல்றதா நினைச்சுக்காதீங்க. ஒரு சில பெண்கள் ஐந்து பவுன் செங்கிலியை புதிதாக எடுத்து விட்டால் போதும், பக்கத்து வீட்டுக்காரி பொறாமப்பட வேண்டும் என்பதற்காக ஜங்கு ஜங்குன்னு அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருப்பாங்க. உயர உயர வளர்ந்தாலும் பணிவுதான் பெருமை தரும் என்ற உண்மையை உணர்த்தவே மரமானது தனது கிளையை எப்போதும் பூமி பார்த்து தாழ்ந்திருக்க வைத்தது. இப்ப எங்க ஊர்ல பணம் படைச்சவங்க சில பேர் எப்படி பேசுறாங்க தெரியுமா? சட்ட காலரை தூக்கி விட்டுக்கிட்டே, நான் யார் தெரியுமா? லே எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? நான் நினைச்சா நான் நினைச்சா இப்படித்தான் பணிவில்லாமல் பேசுகிறார்கள். நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, அவர் வாய் சொல்லில் வீரரடி கிளியே என்று இவர்களை போன்றவர்களைத்தான் பாடினார் மகாகவி பாரதியார். பெருமையுடையவர்கள் எப்போதும் பணிவாகவே இருப்பார்கள். ஆனால் சிறுமையுடையவரோ தன்னைத்தானே வியந்து பாராட்டிக் கொள்வர் என்பதையே பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று கூறினார் திருவள்ளுவர். கண்ணனின் கீதையும் இயேசுவின் பைபிளும் நபிகள் நாயகத்தின் குரானும் ஒன்று சேர்ந்ததே திருக்குறள். அத்தகைய திருக்குறளை நாம் அனைவரும் கற்று பணிவுடன் நடக்க கற்றுக்கொள்வோம் என்று கூறி எனது பேச்சை நிறைவு செய்கிறேன். வாழ்க ஸ்ரீராம் இலக்கிய கழகம், வளர்காதன் தமிழ் தொண்டு. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
தம்பிக்கு நான் நடக்கிறது ஜங்கு ஜங்குன்னு இருக்கு. சரி, மிக சிறப்பாக பேசுனீங்க. அதான் பணிவு அப்படின்னு ஆரம்பிக்கும் போது நடுவர் சொல்கிற பேச்சை கேட்டிருக்கணும். நான் நான் கேட்காம நான் பாட்டுக்கு பணிந்த பையன்தான் அப்படின்லாம் சொல்லிவிட்டேன். ஏலே அப்படின்னு அங்கே எல்லாருக்கும் அப்படியே ஒரு பதற்றம் நிலவிருச்சு. பெண்கள் ஜங்கு ஜங்குன்னு போகிறத விட இந்த காலகட்டத்தில் பணம் இருந்ததுன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இருசக்கர வாகனத்தில் ஒரு சக்கரத்திலே போவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆ, அது பணிதலா? இல்லை இல்லை, அங்கேயும் நாங்கள் வருவோம். எப்படி பேசியிருக்கீங்க நம்ம நடுவர் அவர்களிடம் கேட்கலாம்.
ரொம்ப அழகாக பேசுனீங்க தம்பி. கடைசியாக நீங்கள் முடிக்கும்போது மும்மதத்துக்கும் வந்து திருக்குறள் சொந்தம் அப்படின்றத வந்து ஃபைனலாக சொன்னது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. நல்ல கருத்துக்கள், ஃப்ளோ ரொம்ப அழகாக இருந்தது, உச்சரிப்பும் நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பாக இருந்தது. எப்போவுமே மேல் படிக்கு ஏறும் பொழுது கீழ்ப்படிகளை மறக்கக்கூடாது, கீழ்ப்படிதலையும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரொம்ப அழகாக வெளிப்படுத்துனீங்க. நாங்களாம் யார் தெரியுமா யார் தெரியுமா, உனக்கே நீ யாருன்னு தெரியலன்னா எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்லிட்டு போகக்கூடிய சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாம் யதார்த்த பேச்சாக ரொம்ப அழகாக இருந்தது. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுடைய இருக்கைக்கு செல்லலாம். நிறைவான போட்டியாளர், ஆனால் போட்டியாளருக்கான எண் ஒன்று. இந்த ஒன்றிற்குரிய போட்டியாளரினுடைய பெயர்.
எண் ஒன்றுக்கான போட்டியாளர் கா இலக்கியா, வேலம்மாள் மேல்நிலைப்பள்ளி, முகப்பேர், சென்னை.
இலக்கியம் நமக்காக காத்திருந்தது. வாங்க இலக்கியா. இலக்கியா ஆரம்பத்திலிருந்து இப்போ வந்துடுவேன் இப்போ வந்துடுவேன் இப்போ வந்துடுவேன்னு நிறைவாக வந்திருக்கீங்க நிகழ்ச்சியில். அந்த உற்சாகம் இருக்கா? ஆற்றலோடு தானே இருக்கீங்க? ஆனால் எனக்கு இலக்கியாவிடம் பிடித்தது என்னென்னா, அந்த பட்டுப்பாவாடை சட்டை, அதற்கு ஏற்ற மாதிரியான மணி, இதையெல்லாம் தவிர்த்து அந்த காலத்தில் நம்ம ஜடப்பின்னி குஞ்சலம்னு ஒன்று வைப்போம் தெரியுமா? இதை இதை பார்க்கும்போது என்கிட்டையும் இதே மாதிரி ஒன்று நானும் சிறு வயதில் வச்சு, அது வைக்கலைன்னா அழுவேன், அப்படி அழுவேன், இது இருந்தால் தான் நான் வெளியில் போவேன் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய பாரம்பரிய உடையில் வந்திருக்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. மனதில் தமிழையும் இங்கு சிவத்தையும் வைத்து வந்திருக்கீங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
இலக்கியா, உங்களோட தலைப்பு மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி, அதிகாரம் மக்கட்பேறு.
டாடா.
வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணுங்க.
மகன் மகள் இருவரும் ஒன்றுதான். தந்தை காற்றும் உதவி என்ன அப்படின்றத உங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். வாழ்த்துக்கள் இலக்கியா.
அனைவருக்கும் வணக்கம். இல் வாழ்க்கையின் அணிகலன்களாக அமைவது மக்கட்பேறு. மக்கட்பேறு அதிகாரத்தில் மகன் தந்தை காற்றும் உதவி என்பதே என் தலைப்பு. மக்களை பெற்றவர்களேயே பெற்றோர் என அழைக்கின்றனர். அக்குழந்தையை வளர்த்து அறிவுடையவனாக்குவது தந்தையின் கடமையாகும். அறிவுடையவன் என்ற அவையில் அவனை முதன்மைப்படுத்துவது தந்தை மகனுக்கு செய்யும் நன்றியாகும். தந்தையின் கடமையை புறநானூறு ஈன்று புறந்தருள் என் தலை கடனே சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்கிறது. இதனையே வள்ளுவர் தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்கிறார். தான் பெற்ற பிள்ளை தன்னை விட அதிக அறிவை பெற்று விளங்குவது தனக்கு மட்டுமல்ல பிறருக்கும் மகிழ்ச்சியை தரும். தந்தைக்கு மட்டுமா மகிழ்ச்சி? தாய் தன் மகனை பிறரால் சான்றோன் என கேட்கும் போது அடைகின்ற மகிழ்ச்சி பேறுகால மகிழ்ச்சியை விட பெரிது என்பதை ஈன்ற பொழுதின் பெரிது ஒக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. தந்தைக்காக மகன் தன் வாழ்வை தியாகம் செய்த கதைகளை புராணங்களில் காணலாம். யயாதி என்னும் அரசனின் மகன்களில் ஒருவனாகிய பூரிச்சிவர்ச்சி என்பவன் தன் இளமை பருவத்தை தன் தந்தைக்கு விட்டு கொடுத்து தந்தையின் கிழ பருவத்தை தான் ஏற்றுக்கொண்டதை பாரத கதையில் காணலாம். பிற்கால சோழர் வரலாற்றை தஞ்சை பெரிய கோவிலை தரணிக்கு தந்த ராஜ ராஜ சோழன் தன் தந்தைக்கு பெரும் புகழை தேடி தந்தார் அல்லவா? கவிஞர் முத்துக்குமார் தன் மகனுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் அப்பா சொல்லாமல் சொல்லியதை நான் இந்த கடிதத்தில் கூறுகிறேன் என்று அறிவுரையை அழகுற கூறியுள்ளார். கூரை வீட்டிலும் ஓட்டு வீட்டிலும் வாழ்ந்த முத்துக்குமார் கவிஞராக உயர்ந்து தன் தந்தைக்கு பெரும் புகழை தேடி தந்தார் அல்லவா? தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தையின் அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. நடுவர் அவர்களே, தன் குழந்தையை தோளில் சுமந்து தன்னை விட அறிவாளியாகவும் புகழ் பெற்றவனாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக மனம் தளராமல் உழைக்கும் தந்தை அவர் உடல் தளரும் காலத்தில் தன்னுடன் வைத்து பார்த்து கொள்வதும் மகன் தந்தை காற்றும் உதவி என்பதையும் கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தையினுடைய அன்பை பற்றி ரொம்ப அழகாக வெளிப்படுத்தி சொன்னீங்க. ஒரு மனிதன் வந்து தான் அப்பா சொல்கிறது தான் சரி அப்படின்னு புரிஞ்சிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, என் அப்பா சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் இருப்பார். அப்போ தான் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அப்போ சொல்லும்போது நமக்கு தெரியாது, தான் ஒரு தந்தையாக மாறும் பொழுது தான் தன் தந்தை தனக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதே வந்து உணர்வாங்க. உண்மையிலே தந்தையினுடைய அன்பு அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு அன்பு. எப்பவுமே குழந்தைகளுக்கு வந்து நற்பண்புகளை சொல்லி கொடுத்தா கற்றுக்க மாட்டாங்க, வாழ்ந்து காட்டினாதான் அதை கற்றுக்குவாங்க. தந்தை அப்படி வாழ்ந்து காட்டிய நல்லொழுக்கம் மிக்க தந்தையின் மூலமாக வளரக்கூடிய பிள்ளைகள் மிகச்சிறந்த பிள்ளைகளாக இருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக வெளிப்படுத்துனீங்க. நடுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருவள்ளுவர் மகன் மகன் தான் சொல்லியிருப்பார், மகளை பற்றி சொல்ல மாட்டார். அது காரணம் என்னென்னா, அவர் நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்த்தி அம்மா சொன்ன மாதிரி மகனையும் மகளையும் அவர் பிரித்து பார்த்ததில்லை, ரெண்டுமே பிள்ளைகள் தான்.
ஆமாம்
இப்போ அரசுகள் சொல்கிறாங்க இல்லையா, மகளுக்கும் சரியே சரிபாதி பங்கு இருக்குது சொத்துலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் சொன்னது.
ஆமாம்
அதனால் மகன் என்றாலும் மகள் என்றாலும் ஒன்று தான் ஒரு தந்தைக்கு ஒரு தாய்க்கு.
மகள் என்றால்
மிக அருமையாக நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. கடைசியாக சொன்ன கருத்து ரொம்ப இந்த முதியோர் இல்லம் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அது வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. உடையிலிருந்து உங்களுடைய ஜடையிலிருந்து எல்லாமே நம்மளுடைய பாரம்பரியத்தை நமக்கு நினைவு கூறக்கூடியதாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். நல்ல பேச்சு, அருமையான பேச்சு.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப பிரமாதமாக வந்து சொன்னீங்க. உங்களுடைய உச்சரிப்பு, உங்களுடைய வெளிப்பாடு, நீங்கள் எடுத்து வச்ச கருத்துகள் கவிஞர் முத்துக்குமார் வரைக்கும் கொண்டு வந்து நீங்கள் சேர்த்துருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்மா. நீங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே வந்து என் அப்பா ஞாபகம் வந்தது எனக்கு. ஏன்னா நான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கிராமம் தான். நான் எட்டாம் கிளாஸோட வந்து படிக்க வேணான்னு சொல்லி சொன்னாங்க. எட்டாவதோட போதும். ஏன்னா ஊரில் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, பொம்பளை பிள்ளை படித்து என்ன பண்ண போகுது. இப்போவும் அந்த மாதிரியான கிராமங்கள் இருக்க தான் செய்யுது. எப்படி இருந்தாலும் போகிறவனுக்கு தான் வந்து சம்பாரித்து கொடுக்க போகிறா, எதுக்கு படிக்க வைக்கணும்னு சொன்னப்போ எங்கள் அப்பா சொன்னது என்னென்னா, என் பொண்ணு வந்து போகிறவனுக்கு சம்பாரித்து கொடுக்கணும்லாம் படிக்க வைக்கல, அது வந்து மாமனாருக்கு அவங்க குடும்பத்துக்கு சம்பாரித்து போடணும்லாம் நான் படிக்க வைக்கல, அது பிள்ளைய படிக்க வைக்கணும்லாம் நான் படிக்க வைக்கல, அது சொந்த காலில் நிற்கணும், அதுக்காக நான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னார் எங்கள் அப்பா. ஆனால் இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவுக்கு நான் எழுதின ஒரு ஒரு கவிதை, நீ என் காதலன். இதுதான் காதலன் அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு கணவனையோ இல்லை காதலனையோ தான் சொல்லுவோம். ஆனால் நான் வந்து என்னோட காதலனா எங்கள் அப்பாவை தான் பார்த்தேன். இப்போ மெய்யழகன் படத்தில் வந்து கமல் சார் ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு, யாரோ இவன் யாரோன்னு. என் அப்பாவுக்கு நான் எழுதின பாட்டு. அப்பா இப்போ உயிரோடு இல்லை. அப்பா வந்து நான் ரொம்ப அவர் ரொம்ப சிக்காயிட்டு அவருடைய இறுதி நாட்களில் நான் மடியில் வச்சுட்டு எழுதின பாட்டு தான் அந்த பாட்டு. எனக்கு அதனால் எனக்கு ரொம்ப உணர்வுபூர்வமாக வந்து இதை நான் ரசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் இந்த குறள் இருக்குல்ல, உண்மையிலேயே வந்து நான் என் அப்பாவை பெருமைப்படுத்திட்டேன் அப்படின்னு அது எங்கள் அப்பாவுக்கும் தெரியும், அப்பாவும் இங்கே இருப்பாங்க. அப்படியான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி இலக்கியா, வாழ்த்துக்கள்.
இடைநிலை பிரிவிற்கான போட்டி மிக மகிழ்வோடும் மன நிறைவோடும் இந்த இடத்தில் நிறைவு பெறுகிறது. இப்போ நடுவர்களுக்கு தான் போட்டி, அவர்களுக்குள்ளதான் இப்போ என்ன ஒரு முடிவெடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு முடிவை உங்ககிட்ட நாங்கள் ஒப்படைக்கிறோம். அதற்காக அவங்களுக்காக நம்ம ஒரு சில மணித்துளிகள் நம்ம கொடுக்கலாம். சிறிது நேரம் எடுத்து அவங்க கலந்து ஆலோசித்து முடிவை எடுக்கட்டும். அதற்கு முன்பாக இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். வீட்டில் இருந்தபடியே பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஆசிரியரோடு உங்களுடைய பிள்ளைகளை நம்பிக்கையோடு அனுப்பி வச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கும் எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்து. இங்க ஆசிரியர் வந்திருக்கீங்க, எழுந்து நிற்கலாமே. உங்களுடைய மாணவர் யாரு? இன்னொரு ஆசிரியரும் அங்கு அமர்ந்திருக்கின்றார். ஆசிரியரோடு மாணவனை அனுப்பி வைத்த அந்த பெற்றோருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், ஆசிரியருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியுமா, ஆசிரியர் வந்து நம்மளுடைய குறள் பேசு வாகை சூடினுடைய ஒரு போட்டியாளரும் கூட. இப்போ ஆசிரியரும் கலந்து கொள்கிறார், மாணவரும் கலந்து கொள்கிறார். ஆசிரியர்னா ஏணிப்படியா மட்டும் இருக்க வேண்டாம், எஸ்கலேட்டரா மாறி நகரும்படியாகவும் மாறலாம், அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாமும் வளரலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு நீங்க உணர்த்துறீங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு இடைநிலை பிரிவிற்கான போட்டி மிக சிறப்பாக நடந்தேறியது. மாணவர்கள்லாம் அவங்களுடைய திறமையை மிக சிறப்பாக வெளிப்படுத்தினாங்க இல்லையா? படுத்தினாங்க இல்லையா? ஆ படுத்தினாங்க படுத்தினாங்க.
இப்போ நடுவர்கள் வந்து கூடி ஒரு சேர ஒரு முடிவெடுத்து நிறைவான அந்த மூன்று போட்டியாளர்களில் வெற்றியாளர்கள் யார் அப்படின்றத தேர்வு செஞ்சுட்டாங்க. இப்போ நம்ம நடுவர்களை அழைக்க போகிறோம். அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று யார் அந்த வெற்றியாளர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நடுவர்களை நாம் அழைக்க இருக்கின்றோம். மரியாதைக்குரிய கவிஞர் உமாதேவி அவர்களை அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் மகுடமுடி ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். திருமதி திவ்யா சந்திரசேகர் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். மிக பொறுமையாக இத்துணை நேரம் நிகழ்ச்சியை ரசிப்பது மட்டுமில்லாமல் அவங்கவங்களுடைய சொந்த ஊருக்கே சென்றது போல ஒரு உணர்வோடு எங்கள் மாணவர்களை வந்து உற்சாகப்படுத்தியிருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஸ்ரீராம் இலக்கிய கழகம் சார்பாக உங்கள் மூவருக்கும் ஒரு அன்பின் பரிமாறல், அன்பினை பரிமாறுவதற்காக ஸ்ரீராம் சிட்ஸ் நிறுவனத்தினுடைய உதவி துணைத் தலைவர் திரு சுரேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு. சுரேஷ் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்து இருக்க போகின்றார். நீங்கள் போட்டியாளர்களில் வெற்றியாளர்கள் யார் யார் என்று அறிவிக்க அறிவிக்க ஐயா பரிசுகளை வழங்க இருக்கின்றார். அதற்கு முன்பாக இந்த நிகழ்வு எப்படி இருந்தது, உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வை கொடுத்தது என்பதை ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரும் சுருக்கமாக.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே கொஞ்சம் பொறாமையும் இருந்தது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ரீராம் இலக்கிய கழகம் மாதிரி ஒன்று இல்லையே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த தலைமுறைக்கு ரொம்ப அழகாக அடுத்த தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீராம் இலக்கிய கழகத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைகள் எல்லாருமே வந்து சிறப்பாக பண்ணாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா நான் திக்குமுக்காடிட்டேன் அந்த இடத்துல, யாருக்கு வந்து முதல் இரண்டு மூன்று அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்றதுல. எல்லார்கிட்டேயுமே ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த ஒருத்தர்கிட்டயா இருந்ததுன்னா அவங்ககிட்டயும் நான் சொல்லிட்டு இருந்திருப்பேன். இந்த லா உச்சரிப்பு இருக்குல்ல, அந்த லா வந்து இப்போது நிலத்துக்கழகு நெல்லும் கரும்பும் சொல்லும்போது, நெல் சொல்லும்போது சிறப்பு லகரமாக சொல்கிறாங்க, நெல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம மாற்றிடணும் அப்படின்றது மட்டும்தான். மற்றபடிக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்த்தி, எங்கள் ஊருக்கே போன மாதிரியான உணர்வையெல்லாம் வந்து அவங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. என்னுடைய குடும்பத்துக்கு, என்னோடய அப்பா, என்னுடைய எல்லா நினைவுகளையும் வந்து கொண்டு போயிட்டு என்னை திரும்பவும் கொண்டு வந்து புதுயுகத்திலேயே நிறுத்திட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணீங்க.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது இடைநிலை பிள்ளைகளாக இருந்தாலும் கூட இன்னும் இவர்கள் உயர்நிலை பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வரும்போது எவ்வளோ சிறப்பான ஒரு பேச்சாளர்களாக வருவார்கள் என்பதை இப்போது நாம் கற்பனையால் பார்க்க முடிகிறது. உங்களால் கண்டிப்பாக தமிழகமும் நாங்களும் தலைநிமிர்ந்திருப்போம். திருவள்ளுவர் கண்ட அந்த தமிழ் மரபு காக்கப்படும், உலக மரபும் காக்கப்படும். இந்த அருமையான மாணவ மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை நன்றியாக சொல்கின்றேன். நன்றி.
நன்றிங்க ஐயா.
வள்ளுவனை இந்த உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு. அத்தகைய சிறப்புடைய திருவள்ளுவருடைய திருக்குறளை இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் கொண்டு சேர்த்திருக்காங்க புதுயுகம் தொலைக்காட்சியும் ஸ்ரீராம் இலக்கிய கழகமும் இணைந்து. அது மட்டும் இல்லாமல் தமிழை வளர்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மாணவர்கள்லாம் பார்க்கும்போது எல்லாருமே கொஞ்சம் உச்சரிப்பில் கவனம் செலுத்துங்க. இங்கே இருக்க நம்ம தான் தமிழை வளர்க்க போகிறோம். தமிழ் இனி மெல்ல சாகவே கூடாது, வளரணும். என்னுடைய ஆசையை நீங்கள் எல்லாம் நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி. இங்கு இப்ப பனிரெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. இந்த பனிரெண்டு பேருமே வெற்றியாளர்கள் தான். முதல்ல அதற்காக அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். இந்த பனிரெண்டு பேரிலும் எல்லோருக்குமே நிச்சய பரிசு உண்டு. அந்த முதல் மூன்று இடத்தை தவிர்த்து மீதமுள்ள நபர்கள் யார் யார், அவர்களுக்கு நாம் முதல்ல வந்து பரிசுகளை வந்து வழங்கிடலாம். மீதம் மூன்று போட்டியாளர்கள் இருக்காங்க. அந்த மூவரில் யாரு ஒன்று, இரண்டு, மூன்று என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள இருக்கணும். அதற்கு முன்பாக போட்டி நிறைந்த உலகம் ஆயிடுச்சு. நீங்க சமூக வலைதளம் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேற எங்க தெருவுக்கு தெரு போட்டி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றதுனால குழந்தைகள் மனசு முழுக்க வெற்றி பெறணும், முதல் பரிசு இல்ல மூணு பரிசுல ஒண்ணு வாங்கிடணும் அப்படின்றதுனால அந்த முகம் எப்படி வாடி போயிருக்கு பாருங்க. இது போட்டி நிறைந்த உலகம் தான். ஆனா போட்டியில வெற்றி பெறணும்ன்றது கிடையாது, பங்கெடுக்கணும், அவ்வளவுதான். நீங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறீங்க, நீங்க எல்லாருமே வெற்றியாளர் தான். அதனால அந்த அழகான முகத்தை அப்படி தொங்க போடாதீங்க. ஒரு படி முன்னே எடுத்து வச்சிருக்கீங்க. இன்னும் அடுத்தடுத்து இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷம் கண்டிப்பா நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய கழகம் இதை தொடர்ந்து நடத்த தான் போறாங்க. நமக்கு வாய்ப்புகள் வரதான் போகுது. எப்படி என்னுடைய பாயிண்ட் வச்சேன் பார்த்தீங்களா? அது எல்லாவற்றுக்கும் நான் தான் தொகுப்பாளராக வரப்போறேன். அதனால யாருமே வருத்தப்படாதீங்க, மகிழ்ச்சியா இருங்க. இப்ப அந்த மூவரில் யாருக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்பதை நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சார வகைப்படி மூன்று இரண்டு ஒன்று என்ற வரிசைப்படி நாம் வந்து அறிவிக்க இருக்கின்றோம். மூன்றாவது பரிசை அறிவிக்க இருக்கக்கூடிய நடுவர் யார்? நான் இல்லை.
மூன்றாவது பரிசு உண்மையிலேயே ஆர்த்தி சொன்ன மாதிரி இது ஒரு வெளி தான். நம்மளை வந்து திறந்து இப்போ ஒரு கூட்டுக்குள்ளேருந்து வெளியில் விட்டுருக்குறாங்க. ஸ்ரீராம் இலக்கிய கழகம் அப்படி தான் விட்டுருக்குது. இனிமே பறந்து சென்று எல்லையற்ற உலகங்களை சந்திக்க வேண்டியது உங்களோட கடமையும் பொறுப்பும் வந்து இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் பறந்து திரியலாம். அந்த மூன்றாவது போட்டியாளர் வெற்றி பெற்றவர் இலக்கியா.
ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் இடைநிலை பிரிவில் மூன்றாம் பரிசை பெறக்கூடிய இலக்கியா அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இலக்கியாவிற்கு கோப்பை, சான்றிதழ், ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு நாம் வழங்குகின்றோம்.
இரண்டாம் பரிசு மாதினி ஓவியா. வாழ்த்துக்கள்.
வாருங்கள் ஓவியா. ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடினுடைய இடைநிலை பிரிவின் இரண்டாவது பரிசினை தட்டி செல்லும் ஓவியா அவர்களுக்கு ஒரு கோப்பை, சான்றிதழ், ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது.
உங்கள் சார்பாக, அத்தனை பேரின் சார்பாக முதலாவதாக வந்திருக்கக்கூடிய பா வர்ஷா.
குறள் பேசு வாகை சூடு இடைநிலை பிரிவு மாணவர்களுக்கான முதல் பரிசினை தட்டி செல்கின்றார் வர்ஷா அவர்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கக்கூடிய முதல் பரிசிற்கான கோப்பை, சான்றிதழ், பத்தாயிரம் ரூபாய்க்கான ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது.
ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு இடைநிலை பிரிவிற்கான போட்டி இனிதே நிறைவடைந்தது. அனைத்து மாணவர்களும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளையும் பெற்று மகிழ்வோடு இந்த நிகழ்வை வந்து நிறைவு செய்திருக்கிறார்கள். இடைநிலை பிரிவு மாணவர்களுக்கான போட்டியை இவ்வளவு அபாரமாக அமைந்திருந்தது என்றால் அடுத்து வரக்கூடிய மேல்நிலை பிரிவு மாணவர்களுக்கான போட்டி எவ்வாறு நிகழ இருக்கின்றது அப்படின்னு நினைக்கும் பொழுதே மனதிற்கு மிகவும் மகிழ்வாகவும் நிறைவாகவும் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக மேல்நிலை மாணவர்களுக்கான போட்டி தொடங்க இருக்கின்றது. அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து பாருங்கள். தமிழுக்கு நாம் செய்யும் தொண்டு தமிழை பேசக்கூடிய மாணவர்களை ஊக்கப்படுத்துவதும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்குவதும் தான். நாம் ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த திருக்குறள் திருவிழாவினுடைய மேல்நிலை பிரிவு மாணவர்களுக்கான போட்டியில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.